நம்ம பழனி சன் எலக்ட்ரானிக்ஸ்ல இந்த தீபாவளிக்கு அதிரடியான சரவெடி ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு லாஸ்ட் வீடியோல பார்த்தோம். இன்னைக்கும் நிறைய ஆஃபர்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. என்னென்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு Buy1 Get one ஆஃபரோட தான் நான் வந்திருக்கேங்க. இந்த மேட்ரஸ் எல்லாமே ஒண்ணு வாங்கினா இன்னொன்னு உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. இதோட பிரைஸை கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. Just four thousand five hundred rupees தான். ஆறே காலுக்கு மூணு, நாலு இன்ச்சு திக்னஸ் வருங்க. இந்த பெட்டு பாத்தீங்கன்னா மிஸ்டர் ஆர்த்தோ கேருங்கிற பிராண்டட் பெட்டுங்க. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ. அது கூடவே நாலு பில்லோவும் ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. இந்த மேட்ரஸ் பாத்தீங்கன்னா ஆறே காலுக்கு நாலு அடிங்க, நாலு இன்ச்சு திக்னஸ் வந்துரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதுலயுமே நீங்க ஒண்ணு வாங்கினா இன்னொன்னு ஃப்ரீயாவே வாங்கிக்கலாம். அது கூடவே உங்களுக்கு நாலு பில்லோஸும் கொடுத்துருவாங்க. இந்த மேட்ரஸ் ஆறே காலுக்கு அஞ்சு அடி இருக்குங்க. இதுலயும் நாலு இன்ச்சு திக்னஸ் வந்துரும். இதுவும் உங்களுக்கு ஒண்ணு வாங்கினா இன்னொன்னு ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா just eight thousand five hundred தான். இது கூடவும் உங்களுக்கு நாலு பில்லோஸ் ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. இந்த மேட்ரஸ் பாத்தீங்கன்னா ஆறே காலுக்கு அஞ்சு அடி வந்துருங்க. இதோட திக்னஸ் பாத்தீங்கன்னா ஆறு இன்ச் வந்துரும். இதுவும் நீங்க ஒன் பிளஸ் ஒன்ல வாங்கிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய். நார்மல் டேஸ்ல இந்த பெட்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய். பட் இப்ப ரெண்டு பெட் உங்களுக்கு ஜஸ்ட் பதிமூணாயிரம் ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. இது கூட உங்களுக்கு பில்லோஸும் ஃப்ரீயாவே வந்துரும். Sun Electronics நம்ம பழனி ரணகாளியம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்ல இருந்து சாமி தியேட்டர் ரோட்ல வந்த உடனே உங்களுக்கு முன்னாடியே இருக்குதுங்க. இந்த தீபாவளியோட Buy one Get one ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா ஷோரூமா விசிட் பண்ணுங்க.